Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆறுமுகம் பைரவியோட கதையை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து சிவா சிந்துவோட கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம முதல்ல ஆறுமுகம் பைரவியோட கதையை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்துக்கு சஞ்சய் ஃபோன் பண்ணி பைரவி என் கூட தான் இருக்காங்க, சீக்கிரமாகவே உன்னை விட்டுட்டு பைரவி என் கூட வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ பைரவியோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. இதெல்லாம் வீடியோ காலாக வேற காட்டினாங்க. அதனால் ஆறுமுகம் ரொம்பவுமே கோவப்பட்டார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் வந்து பைரவி கிட்ட ஆறுமுகத்தை பற்றி ரொம்பவுமே தப்பு தப்பாக சொன்னாங்க. ஆனாலும் ஆறுமுகத்தை பற்றி சொன்னதெல்லாம் தப்பு, ஆறுமுகம் ரொம்பவுமே நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி பைரவி சொல்லிட்டு இப்போ சஞ்சய் செமையை அசிங்கப்படுத்தி விட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. பாவம் சஞ்சயை பற்றி சரியாக பைரவிக்கு புரியல. இருந்தாலும் சஞ்சய் மைண்ட் வாய்ஸில் உன் வாயாலேயே ஆறுமுகம் ரொம்ப கெட்டவன் சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்தோம். அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா இப்போ சஞ்சய் வந்து செம்மையாக திட்டம் போட்டு தான் இப்போ வந்து எசக்கிய கைக்குள்ளார போட்டு வச்சுருக்காங்க. நான் சொல்கிற நேரத்தில் சொல்கிற விஷயத்தை செய்யணும்னு இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்லாம் வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்போ அடுத்து பார்த்தா திருவிழா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ திருவிழாவுடைய ஏற்பாடு அதுக்குண்டான கான்செப்ட் ஸ்கிரிப்ட் இப்போ வரைக்குமே வரல. ஏன்னா அடுத்த வாரமே திருவிழா அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே பார்த்தோம் அதுனா அதே போல தான் அதே போல தான் பைரவியும் சிந்துவும் பார்த்தோம்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. ஒரு மாதம் தங்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தா திடீர்னு இங்கே வந்துட்டாங்க. அதனால் நம்ம சிந்து பைரவி கதையில் கூட கொஞ்சம் கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக் வருது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு இருக்கிற கதையை பற்றி வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆறுமுகம் வந்து ரொம்ப ஆவேசமாக நேராக சஞ்சய் வீட்டுக்கு தான் வராங்க. ஆனால் சஞ்சய் வீட்டில் தான் இப்போ பைரவி இல்லைல்ல, பைரவி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த விஷயத்த செமையாக ஒரு ட்ராப், அதாவது இப்போ மாட்டை வைக்கிறதுக்கு உண்டான ஒரு திட்டமாக கூட சஞ்சய் பயன்படுத்தலாம். ஏன்னா வீட்டில் சிசிடிவி கேமரா அப்படி இப்படின்னு ஏதாவது வச்சுட்டு இப்போ ஆ ஆறுமுகம் ஆக்ரோஷமாக வந்து போட்டு அடிக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு ஏதாவது வீடியோ எடுத்து வச்சு இதை வந்து பைரவி கிட்ட காட்டி அதை வச்சு ஆறுமுகத்து மேலே வந்து ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி தான் ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இதுக்கிடையில பார்த்தோம் அப்படின்னா இப்போ கா அவங்க தங்கச்சியோட கல்யாணம் இருக்குல்ல, அந்த கல்யாண விஷயத்தில் என்ன நடக்க போகுது அடுத்து அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போ சஞ்சய் அந்த அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சம்பத் மாறனை வச்சு நிறைய திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒரு வழியாக அப்படியே சால்வ் பண்ணி தான் இப்போ நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அவங்க தங்க தங்கச்சியோட க நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கல்யாண ஏற்பாடில் வந்து என்ன பிரச்சனை, அவங்க மூலமாக வந்து சஞ்சய் ஏற்பாடு பண்ணி கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. எது எப்படி பார்த்தாலும் இப்போ அடுத்து வர ப்ரொமோ வந்து ஆறுமுகம் வந்து ஒரு வேளை சஞ்சயை போட்டு அடிக்கிறாங்க அப்படி இப்படின்னா இதை வீடியோ எடுத்து வச்சு இப்போ அதாவது அதுக்கு வந்து இப்போ பைரவி கிட்ட காட்டி பாரு இப்படிலாம் நடந்துக்கிறான், மொ மொரடனாக இருக்கான், கெட்டவனாக இருக்கான் அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது, ப்ரொமோ எப்படி வருதுங்கிற கதையை வச்சு பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம அடுத்து சிவா சிந்துவோட கதையை பற்றி அடுத்த ப்ரொமோவில் பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.